அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். தேர்தல் நடக்கிற இந்த சூழ்நிலையில வடமாநிலங்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை கண்டுள்ளது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பிஜேபிக்கு எதிராக வடமாநிலங்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டுள்ளது மட்டுமல்லாது அவர்களுக்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றிய கூடிய அளவிற்கு பிஜேபி அங்க மிக மோசமான நிலையை எட்டியுள்ளது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா ராஜ்புத் சமூகத்தினுடைய எழுச்சி என்பது குஜராத்தை தாண்டி யூபியில எந்த அளவிற்கு ஒரு கிராம பஞ்சாயத்தாக கூடி முடிவெடுத்திருக்காங்க அப்படின்றதும், அந்த கிராம பஞ்சாயத்து எந்த அளவிற்கு தேர்தல் களங்கள்ல மிக முக்கியமான பங்களிப்பை செய்துள்ளன அப்படின்றதும் தான் மிகப்பெரிய அதிர்வலையாக தற்பொழுது வட மாநிலங்கள்ல பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ராஜ்புத் சமூகங்கள் குறித்து பர்ஷேத்தம் ரூபாலா அப்படின்ற அமைச்சர் மிக மோசமான முறையில பேசியிருந்தார். ராஜ்புத் சமூகத்தினரை வந்து அங்க சத்திரிய சமூகத்தினர் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. அந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆங்கிலேயர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார்கள். ஆங்கிலேயர்களுக்கு பெண்களை கொடுத்தார்கள். ஆங்கிலேயர்களுடன் தொடர்பிலிருந்து தங்கள் வீட்டு பெண்களை அவர்களுக்கு மனம் முடித்து வைத்தார்கள். அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள், முஸ்லிம்களோடு இணைந்து செயல்பட்டார்கள், அவங்களுக்கும் வந்து திருமணம் முடித்து விட்டார்கள் பெண்களை அப்படின்ட்டு அவர் வந்து பேசியிருந்தார். இப்ப இந்த பேச்சுக்கு ராஜ்புத் சமூகத்திடமிருந்து மிக கடுமையான எதிர்வினைகள் வந்தது அப்படின்ட்டு சொல்லலாம். உடனடியா பிஜேபி என்ன பண்ணுச்சுன்னா, ரூபாலா அவர்களை மன்னிப்பு கேட்க சொல்லிச்சு. நீங்க போயிட்டு மன்னிப்பு கேளுங்க சமூகத்தினரிடம் அப்படின்ட்டு. ரூபாலா அவர்களும் மன்னிப்பு கேட்டு விட்டார். ரூபாலா எந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ராஜ்புத் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, அவர் ஒரு விவசாய சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறார். ராஜ்புத் சமூகத்தினருடைய கோபம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ரூபாலா அவர்களை பதவி விலக சொல்லுங்க, அவர் வந்து எம்பி கேண்டிடேட்டா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன் ரூபாலா அவர்கள் என்னவா இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு மாநிலங்களவை எம்பியாக பதவி வகித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப மக்களவைக்கு செல்லணும் அப்படின்றதுனால குஜராத்தில் இருக்கக்கூடிய ராஜ்கோட் அந்த தொகுதிக்கான எம்பியா மக்களவையிலிருந்து இப்ப நிறுத்தப்படுகிறார். இப்ப இதற்கு எதிராக என்ன பண்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ராஜ்புத் சமூகத்தினர் அனைவரும் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வந்து அணி திரள்றாங்க. 1 லட்சம் பேர் அணி திரண்டு ரூபாலா அவர்கள் பதவி விலக வேண்டும், அதாவது 19ஆம் தேதி கெடு வச்சுக்கிறாங்க, நாளைக்கு தான் நமக்கு வந்து எலெக்ஷன். அங்க 19ஆம் தேதி அவர் வந்து வாபஸ் பெற வேண்டும், இல்லைன்னா பிஜேபிக்கு எதிரான இரண்டாம் கட்ட போராட்டத்தை நாங்க துவங்குவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா முதற்கட்ட போராட்டமே மிகப்பெரிய அளவுல குஜராத்ல நடந்துச்சு. குஜராத்ல 1 லட்சம் மக்கள் அப்படின்றது ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். நீங்க வீடியோல பார்த்ததுனால பார்த்திருப்பீங்க, பிளாஷ்லாம் அடிச்சு அந்த அளவிற்கான பிஜேபிக்கு எதிரான முழக்கங்களையும் பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. இதோட சேர்த்து அவர்கள் 3 கோரிக்கைகளை முன் வச்சாங்க. அந்த 3 கோரிக்கைகள் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, முதல் கோரிக்கை பிஜேபி ரூபாலா அவர்களை எம்பி கேண்டிடேட்டா நிறுத்தக்கூடாது அப்படின்றதான் முதல் கோரிக்கை. அதை தான் அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது கோரிக்கை என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ராஜ்புத் சமூகத்தினரை பிஜேபி புறக்கணித்துள்ளது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பிற சமூகத்தினரை வந்து பிஜேபியில இருந்து கேண்டிடேட்டா நிறுத்திருக்காங்க, குறிப்பா ஜாட் சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படி இப்படின்ட்டு பல்வேறு சமூகத்தினர் நிறுத்திருக்காங்களே ஒழிய ராஜ்புத் சமூகத்தை சார்ந்தவர்களை ஏன் நிறுத்தல, அப்ப பிஜேபி ஒட்டுமொத்தமாக எங்களை புறக்கணிக்குது அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இதோட சேர்த்து இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடஒதுக்கீடு சார்பாக பொருளாதார இடஒதுக்கீடு EWS கொண்டு வந்தப்பே அதுல பல்வேறு விதமான விமர்சனங்கள் எழுந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப காங்கிரசுடைய வாக்குறுதியில அது பொருளாதார இடஒதுக்கீடுல மற்ற சமூகத்தை சார்ந்த பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கப்படும், அதில் வந்து பல்வேறு விதிமுறைகள் தளர்த்தப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்ப இதையே தான் ராஜ்புத் சமூகத்தினர் சார்ந்தவர்களும் சொல்றாங்க. ராஜ்புத் சமூகத்தினை சார்ந்தவர்கள் சத்திரியர்கள், அவங்க அப்படிதான் அவங்கள பிளேம் பண்ணிக்கிறாங்க. அப்ப சத்திரிய சமூகத்தை சார்ந்த அவர்கள் EWSல நான் எங்களையும் வந்து சேருங்க, எங்ககிட்டயும் நிலபலம் இருக்கு அப்படின்ட்டு அவங்க இப்ப முன்னிறுத்துறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான 3 கோரிக்கைகளாப்படுது. அப்படி இல்லைன்னா பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ஒரு அணியில திரளும், பிஜேபி நாங்கள் தோற்கடிப்போம் அப்படின்ட்டு இப்ப குஜராத்ல இருக்காங்க. இப்ப என்னன்னா இது குஜராத்தை தாண்டி பல்வேறு இடங்கள்ல பிரதிபலிக்குது. குஜராத் மட்டும் கிடையாது, குஜராத், ஹரியானா, அப்புறம் ராஜஸ்தான், இந்த 3 மாநிலங்கள் மிக முக்கியமான ஒரு மாநிலங்களா படுகிறது. 2019 இருக்கட்டும் இல்ல 2014 இருக்கட்டும், இந்த 2 தேர்தல்களிலுமே குஜராத் கிளீன் ஸ்வீப் செஞ்சது அந்த இடங்களை. அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29. இங்க ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் 25 அப்படின்ற மாதிரி வருது. ஒட்டுமொத்தமாக 25, 26 இடங்களை ஒட்டுமொத்தமா பிஜேபி அடிக்குது. யாரும் காங்கிரஸ் வெற்றி பெறல, மற்ற கட்சிகளும் எதுவும் வெற்றி பெறல. இதே நிலை தொடர்ந்தா ராஜ்புத் சமூகத்தினர் மொத்தமா 1 லட்சம் பேர் அவங்க அணி திரள்றாங்கன்னா அவங்க ஒட்டுமொத்த எண்ணிக்கை என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்ப்போம். அவர்கள் நாங்க பிஜேபி புறக்கணிக்கிறோம், பிஜேபி ஜெயிக்க வைக்க மாட்டோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத்தை தாண்டி இவங்க மோடியினுடைய சொந்த மாநிலம், அமித்ஷாவினுடைய சொந்த மாநிலம் குஜராத், அந்த இடத்த வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு அடிவிடுதா? இன்னொரு இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிஜேபிக்கு வலுவான இடமா பேசப்படுறது யூபி. இப்ப யூபியில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஒட்டுமொத்தமா 1 லட்சம் பேர் திரண்டு போராடுறாங்களா, அங்க மகா பஞ்சாயத்து அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து கூடுது. இந்த மகா பஞ்சாயத்தை பத்தி சொல்லி ஆகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கிராம மக்கள் எல்லாம் ஒன்று கூடி எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்ப இந்த தீர்மானம் வந்து எப்படி ஒரு கட்சியை தோற்கடிக்க முடியும்? எவ்வளவு பெரிய வலிமை வாய்ந்த கட்சி, அதுவும் யூபி போன்ற மாநிலங்கள்ல எவ்வாறு பிஜேபியை தோற்கடிக்க முடியும் அப்படின்ற கேள்வி நீங்க எழுப்புனீங்கன்னா, அது நம்ம ஊர்ல வந்து இப்படி சொம்பு வச்சுக்கிட்டு எச்சு துப்பிக்கிட்டு பஞ்சாயத்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பஞ்சாயத்து கிடையாது. அங்க எடுக்கக்கூடிய முடிவை தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பின்பற்றுகிறார்கள் அப்படின்றது இன்னி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. எடுத்துக்காட்டா ஒரு சம்பவம் சொல்றேன். இதே மாதிரி முசாஃபர் நகர்ல 2013 ஒரு கலவரம் நடக்குது. இந்த கலவரம் தொடர்பாக இந்த மகா பஞ்சாயத்து கூடுது. இந்த மகா பஞ்சாயத்து கூடும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்கள் அங்க பிஜேபிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. எல்லாரும் பிஜேபிக்கு ஓட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி 2014 பிஜேபி வெற்றி பெறுது. யூபியில 80 தொகுதிகள், 80 தொகுதிகள்ல 74 தொகுதிகளை பிஜேபி கைப்பற்றுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகா பஞ்சாயத்து. அந்த அளவிற்கு ஒரு முக்கியமான ஒரு பஞ்சாயத்தா இருக்கு. இன்னும் சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 2013 பிஜேபி ஆட்சி வருவதற்கு முதல் ஒரு ஆண்டு, அந்த ஆண்டுல இந்த பஞ்சாயத்து எடுத்த முடிவின் காரணமா பிஜேபி யூபியில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காணுகிறது. 2014 இருக்கட்டும், 2019 64 தொகுதிகளை வந்து பிஜேபி யூபியில வெற்றி பெறாங்க. அப்ப இந்த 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 அலைன்மெண்ட் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த 10 ஆண்டு காலமாக யோகி ஆதித்யநாத்தா இருக்கட்டும், இல்ல மோடியா இருக்கட்டும், யூபியில பிஜேபி தான் அப்படின்ட்டு கொடிகட்டி பறக்கக்கூடிய அளவிற்கு இந்த மகா பஞ்சாயத்து அமைப்பு எடுத்த முடிவை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. யூபியினுடைய கள நிலவரப்படி பிஜேபி ஆட்சிக்கு முன்னெடுத்த இந்த முடிவும், இப்ப பிஜேபி ஆட்சி முடிய போற நிலைமையில பிஜேபிக்கு வாக்களிக்க கூடாது அப்படின்ட்டு இவங்க எடுக்கக்கூடிய முடிவும் பிஜேபி ஆட்சிக்கு முடிவு கட்டுமா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. இது பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சஹாரன்பூர் அப்படின்ற மாவட்டத்துல பாக்பத், மீரட், முசாஃபர் நகர் இந்த மாதிரி கிராமங்களை உள்ளடக்கிய கிட்டத்தட்ட 24 கிராம அமைப்பினுடைய தலைவர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். அந்த தலைவர்கள் அவங்க வச்சிருக்க அமைப்பு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌபிசி. சௌபிசி அப்படின்ற அமைப்பின் மூலமாக தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இந்த தீர்மானத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படின்றத மட்டும் அவங்க சொல்லல, கூட இணைத்து என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபிக்கு எதிராக நாங்கள் வாக்களிக்க போறோம், பிஜேபிக்கு எதிராக எந்த கேண்டிடேட் நிற்கிறாரோ அவருக்கு தான் எங்களுடைய வாக்குகள் செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிஜேபிக்கு எதிரான ஒரு வலிமையான கேண்டிடேட்டா இருக்கிறது சமாஜ்வாதியை சார்ந்தவர். சமாஜ்வாதி யாரு? அகிலேஷ். அப்ப அகிலேஷுக்கு தான் எங்களுடைய வாக்குகள் மொத்தமும் போக போகுது, அகிலேஷ் தான் நாங்க வெற்றி பெற வைக்க போறோம் அப்படின்ட்டு தீர்மானம் நிறைவேற்றாங்க. யார் சொல்றா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, கிசான் மஸ்தூர் சங்கதன் தலைவரும் அப்புறம் இந்த ராஜ்புத் சமூகத்தை சார்ந்த தலைவருமான தாக்கூர் நரன் சிங் அப்படின்றவங்க தான் இந்த பேட்டியை கொடுக்குறாங்க. நாங்க ஒட்டுமொத்தமாக இந்த மகா பஞ்சாயத்து முடிவெடுத்துள்ளது, எல்லா விதமான கிராமப்புறங்களும் இதுக்கு கட்டுப்பட்டதுதான். இங்க என்ன மாதிரியான தீர்வுகள் முடிவுகள் எடுக்கப்படுமோ இந்த தீர்மானத்தின்படிதான் மக்கள் அனைவரும் செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்னென்ன முன்னிறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியை கடுமையா சாடுறாங்க. அது டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் வந்து எங்களை மதிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இவங்க சொல்றாங்க. இன்னும் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இது வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு பிரச்சனை ஆகும் அப்படின்னு பார்த்தா அவங்க யோகியெல்லாம் வந்து எடுத்துக்கல. ஆனா எங்களை மதிக்காதது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்கள் தான். ஏன் வந்து ராஜ்புத் சமூகத்தினரை இவங்க மதிக்க மாட்டாங்க, நாங்க ஒண்ணு சொல்றோம் அதை வந்து நிறைவேற்றவே மாட்டாங்களே, எங்களுடைய வாக்கு வங்கி எவ்வளவு இருக்கு, அப்ப நாங்க எல்லாம் ஒன்று திரண்டு வாக்களிச்சால் ஒட்டுமொத்தமா வந்து அகிலேஷ்க்கு தான் போவோம். இப்ப அகிலேஷ் யார் கூட இருக்காரு? இந்தியா கூட்டணியோட இருக்காரு. இப்ப இந்தியா கூட்டணி யூபியில, குஜராத்ல, ஹரியானாவில, ராஜஸ்தான்ல மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. நம்ம ஒரு 2 நாளுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கூட எந்த அளவுக்கு இந்தியா டுடேவினுடைய கருத்து கணிப்புப்படி 26% இருந்த இந்தியா கூட்டணியினுடைய வாக்கு வங்கி என்பது இப்ப 36% மாறி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். யூபியினுடைய கள நிலவரப்படி ராகுல் காந்தி அவருடைய யாத்திரையினாலும் அகிலேஷ் அவர்களுடைய பிரச்சாரத்தினாலும் இந்த அளவிற்கு ஒரு 10 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது. இப்ப ராஜ்புத் சமூகத்தினருடைய அந்த மகா பஞ்சாயத்தின் காரணமாக இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்க முடியுது. இவங்க ராஜ்புத் சமூகத்தினரை ஒட்டுமொத்தமா இவங்க இந்த 10 ஆண்டு காலத்துல பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்ப சமீப காலங்களுக்கு முன்னாடி பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. அதுல வந்து பீகார் முன்னாள் முதலமைச்சர் அவங்களுக்குலாம் கொடுத்ததெல்லாம் அரசியல் சார்ந்து ஒன்றா கருதப்படுகிறது. இவங்களுக்கு கொடுத்ததும் அப்படிதான், அத்வானி அந்த பாடல் கொடுத்ததும். இதுல வந்து அந்த விஸ்வநாத் அவருக்கு கொடுத்தது மட்டும் ஓகே அப்படின்ட்டு கொல்லப்படுகிறது. இவர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர்லாம் கொடுக்குறீங்க, ஏன் ராஜ்புத் சமூகத்தை சார்ந்த விபி சிங்குக்கெல்லாம் கொடுக்கல அப்படின்ற கேள்வியை இவங்க முன்னிறுத்துறாங்க. சந்திரசேகர், விபி சிங் போன்றவர்களுக்கு பாரத ரத்னா ஏன் கொடுக்கல அப்படின்ற கேள்வியை பிஜேபி நோக்கி பலமா முன்வைக்கிறாங்க. இவங்க ஒட்டுமொத்தமா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்கள் இரண்டாம் கட்ட போராட்டத்தை முன்னெடுக்க போகிறோம், இந்த போராட்டம் பிஜேபிக்கு எதிரான ஒன்றா இருக்கும், எங்களுடைய கொள்கை இல்ல எங்களுடைய முடிவு என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிராக வாக்களிங்கள் அப்படின்றதான் எங்களுடைய முன்முடிவா இருக்க போகுது, நாங்கள் எல்லாம் ஒன்றிணைத்தால் பிஜேபியை வீழ்த்த முடியும் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. எங்களை பிஜேபி மதிக்காத பொழுது நாங்கள் அதை தான் செய்வோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா, ஏற்கனவே வந்து அங்க விவசாயிகள் போராட்டம் பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்கள், யூபிலாம் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதுவே பிஜேபிக்கு ஒரு தலைவலியா இருந்துட்டு இருக்கும் பொழுது இந்த சமூகத்தினருடைய ஒட்டுமொத்த வாக்கு வங்கியும் பிஜேபிக்கு அடிபடுது அப்படின்ற சூழ்நிலை வரும்பொழுது பிஜேபி காணாம போயிடும். 26 தொகுதிகளை பிஜேபி 2014 ஸ்டேஜில் இருக்கட்டும், 2019 ஸ்டேஜில் இருக்கட்டும் வெற்றி பெற்றாங்க. ஆனா இப்ப வெற்றி பெற முடியாதுல்ல, 26 தொகுதிகள் அவங்களால வெற்றி பெற முடியும். ஒட்டுமொத்தமாக 75 லட்சம் பேர் ராஜ்புத் சமூகத்தினை சார்ந்தவர்கள் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. இவங்க எல்லாம் இப்போ குஜராத்தில் 75 லட்சம் பேர் அகைன்ஸ்டா இருக்கும்பொழுது இன்னும் ஹரியானா இருக்கு, இன்னும் ராஜஸ்தான் இருக்கு, இன்னும் யூபி இருக்கு. இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்ப இந்த தேர்தல் என்பது தேர்தல் முடிவதற்குள்ளாக தமிழ்நாட்டில் முடிஞ்சிடும், ஓகே இன்னைக்கு முடிய போகுது அப்படின்னு வச்சீங்களேன் 19ஆம் தேதி. ஆனா வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் 7 கட்டங்களா நடக்குது. பல்வேறு இடங்கள் 5 கட்டம், 3 கட்டம், 4 கட்டம். இந்த பிரச்சாரங்கள்ல என்னவா எதிரொலிக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும். அப்ப கள நிலவரம் என்பது எந்த வகையில ஒன்னாலும் மாறலாம் அப்படின்றதான் இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனா இருந்து கொண்டிருக்கிறது. இது குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற தகவலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.